Hello friends, welcome to Cosister's Trendylife channel. ஆமாங்க, இன்றைக்கி நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி ஒரு பேன் கேக்குக்கு வந்த சோதனையை தாங்க உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் பேன் கேக் எப்படி பண்ணுறதுன்னு உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், நீங்களும் அதை பார்த்துக்கங்க. ஆனால் கடைசியில் அந்த சோதனையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அதையும் நீங்களும் கேளுங்க. நான் இந்த பவுலில் ஒரு 2.5 கப்பு அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். என்கிட்ட மெஷரிங் கப் இல்லை, அதனால் நான் ஒரு பவுல் கணக்குக்கு வச்சு ஒரு 2.5 கப்பு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் போட்டிருக்கேன். அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2 வாழைப்பழம், நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்து இது மாதிரி லைட்டாக பிசைஞ்சு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா அரைச்சி இது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பேக்கிங் பவுடரும் கோதுமை மாவும் நல்லா கலந்துக்கோங்க. அப்போ தான் அந்த பேக்கிங் பவுடர் எல்லாத்தோட ஈவனாக மிக்ஸ் ஆகும். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வாழைப்பழம், முட்டை, ஜீனி அதை இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நான் காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் ஊற்றுறேன். ஊற்றி நல்லா கட்டி சேராமல் கலந்துக்கோங்க. கொஞ்சம் டைம் எடுத்து பொறுமையாக கலந்துக்கோங்க, இல்லாட்டினா கட்டி சேர்ந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கோங்க. ஒரே தான் பால் ஊற்றுறேன், ரொம்ப தண்ணியாயிரும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருந்துடக்கூடாது. இதை ஒரு 10 மினிட்ஸ் வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா அந்த பேக்கிங் பவுடர் எல்லாத்தோடு சேர்ந்து நல்லா ஊறி வரட்டும். இப்போ நம்ம பேன் கேக் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் ஒரு நான்ஸ்டிக் கடாயில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி சுட போகிறேன். உங்களுக்கு நெய் வேணான்னா பட்டர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தயவு செஞ்சு இரும்பு கடாயில் ட்ரை பண்ணி பார்த்துறாதீங்க, அது வரவே வராது. நான்ஸ்டிக் கடாயாக இருந்தால் மச் மச் பெட்டர். இது மாதிரி நீங்கள் மாவை ஊற்றிட்டு ரொம்ப இழுத்துற வேண்டாம், கும்மலாக இது மாதிரி விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா சிம்லேயே வச்சுக்கோங்க. இது மாதிரி நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு, அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு, கலர்லாம் சூப்பராக வந்திருக்குது. இப்போ ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு எடுத்துட்டோம்னா நம்ம பேன் கேக் ரெடி.
ஆனால் இப்போ நான் என்னோடய சோக கதையை சொல்கிறேன் கேளுங்க. ரொம்ப நாளாக எங்கள் பையன் என்கிட்ட பேன் கேக் வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தான். நானும் ட்ரை பண்ணி பார்த்ததில்ல, சரி இன்னைக்கு ட்ரை பண்ணிடுவோன்னு சொல்லி செஞ்சு கொடுத்துட்டேன். கொடுத்துட்டா என் பொண்ணு என்னடானா தோசைக்கு இட்லி பொடி கேட்குது. இன்னொருத்தன் என்னடானா வேணவே வேணான்ட்டு ஓடிட்டான். கேட்டவே மட்டும் ஒரு 3 சாப்பிட்டான். சின்ன பாப்பா பனானா டேஸ்ட்டு கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணியிருக்கனால அதுவும் சாப்பிட்ருச்சு. சின்ன பசங்களை கூட பொறுத்துக்கலாங்க, எங்கள் வீட்டு பெரிய ஆள்கள் இருக்காங்க பாருங்கள். பேன் கேக்குக்கு யாராவது சட்னி சாம்பார் ஊற்றி சாப்பிடுவாங்களா? இங்கே பாருங்கள், ஊத்தாப்பம் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி கொடுமை உங்கள் வீட்லேயும் நடக்குமான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.